tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் சாமுத்ரிகா சாஸ்திரம், ஆண்களிடம் இருக்க வேண்டிய 20 திருமண லட்சணங்கள். திருமணம் என்று வந்துவிட்டாலே முதலில் ஜாதக பொருத்தம் பார்ப்பார்கள், பிறகு குடும்பத்தை பற்றி விசாரிப்பார்கள். இதற்கெல்லாம் மேல் ஆண் மற்றும் பெண்ணிடம் நல்ல லட்சணங்கள் இருக்கின்றனவா என்று பார்ப்பார்கள். இந்த லட்சணங்களின் அழகும் ஒரு பங்கு வகித்தாலும் அதற்கு மேலானவை நிறைய இருக்கின்றன.
tamilvoice.com.
ஒழுக்கமாக வாழ்தல், பெரியவர்களுக்கு மரியாதை அளித்தல், கர்வம் அகம்பாவம் இல்லாமல் நடந்து கொள்ளுதல் என 20 லட்சணங்கள் இருப்பதாய் சாமுத்ரிகா சாஸ்திரம் கூறுகிறது. இதில் 12 லட்சணங்கள் இருந்தால் கூட அந்த ஆணை கண்ணை மூடிக்கொண்டு திருமணம் செய்து கொள்ளலாம் என்றும் கூறுகின்றனர்.
tamilvoice.com.
தைரியம், பொறுமை. தைரியம் பொறுமை இருக்க வேண்டும். எந்த ஒரு சூழலிலும் இந்த இரண்டையும் இழக்கக்கூடாது. அது பெரிதாக இருந்தாலும் சரி, சிறிதாக இருந்தாலும் சரி.
tamilvoice.com.
கவனம். வாழ்க்கையில் எல்லா தருணங்களிலும் கவனமுடன் இருக்க வேண்டும். எடுக்கும் முடிவிலும் ஈடுபடும் செயலிலும் கவனமாக இருத்தல் அவசியம். நல்ல நோக்கம். நல்ல நோக்கங்கள் இருக்க வேண்டும். அனைவரையும் ஊக்குவிக்க வேண்டும். உடல் மற்றும் சமூக ஆரோக்கியம் கொண்டிருக்க வேண்டும்.
tamilvoice.com.
தளர்ந்து விடக்கூடாது. எந்த ஒரு தருணத்திலும் தளர்ந்து விடக்கூடாது. கடுமை, தீர்வு கிடைக்கவில்லை போன்ற காரணம் கூறி நகர்ந்து விடக்கூடாது. கடுமையாக வேலை செய்ய தயங்கக்கூடாது. பகிர்தல். குடும்பத்துடனும் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளும்படி பண்பு இருக்க வேண்டும். அது உணவாகவோ மகிழ்ச்சியாகவோ பணமாகவோ எதுவாக இருப்பினும்.
tamilvoice.com.
காதும் இதயமும். சொற்களுக்கு காதையும் உணர்வுகளுக்கு இதயத்தையும் எப்போதும் தயங்காமல் கொடுப்பவனாக இருக்க வேண்டும். எதையும் முழுமையாக செய்ய வேண்டும். அபாயம். ஆபத்து அபாயங்கள் குறித்து தெரிந்திருக்க வேண்டும். இந்த சூழல்களை எப்படி கையாள வேண்டும் என்ற மனோபக்குவம் இருக்க வேண்டும். ரகசியங்கள். ரகசியங்கள் காக்க தெரிந்திருக்க வேண்டும். அனைவரும் உண்மையாக இருக்க வேண்டும். உள்ளொன்றும் புறமொன்றுமாக இருக்கக்கூடாது.
விடாமுயற்சி. வாழ்க்கையின் எல்லா தருணங்களிலும் பொறுமையும் விடாமுயற்சியும் கொண்டிருக்க வேண்டும். அது உறவாக இருப்பினும் சரி, வேலையாக இருப்பினும் சரி. நல்லவை கெட்டவை, தேவையற்றதை மறக்கவும் கற்றிருக்க வேண்டும். வேண்டாதவற்றை எண்ணி எண்ணி வருந்தும் குணம் இருத்தல் கூடாது. அதேபோல நல்லவர்களை மறந்துவிடவும் கூடாது. பணிவு, பணிவாக நடந்து கொள்ள வேண்டும். பணம் வெற்றி காரணம் காட்டி அகம்பாவம் வெளிப்படுத்தக்கூடாது. அகம்பாவம் நல்லறிவு, சிறப்புகள் போன்றவற்றை அளிக்கும் என்பதை அறிந்திருக்க வேண்டும்.
tamilvoice.com.
இலட்சியம், இலட்சியம் கொண்டிருக்க வேண்டும். தன்னை சுற்றியிருப்பவர்களிடம் தாழ்மையுடன் நடந்து கொள்ள வேண்டும். திறமை, தன்னிடம் திறமை இருக்கிறது என்பதற்காக, தன்னால் சாதிக்க முடியும் என்பதற்காக மற்றவர்களை தாழ்த்தி மதிப்பிடக்கூடாது. ஆரோக்கியம், உணவு மீதும் ஆரோக்கியத்தின் மீதும் பெரும் அக்கறை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். தன்னை சுற்றி இருப்பவர்களையும் இது சார்ந்து ஊக்கப்படுத்த வேண்டும். சோம்பேறித்தனம், தூங்கிக் கொண்டே இருக்கும் மலைபாம்பாக இருக்கக்கூடாது. சோம்பேறியாக இருக்கக்கூடாது. சுறுசுறுப்பாக செயற்படக்கூடிய நபராக இருக்க வேண்டும். கர்வம் கூடாது. தான் உயர்ந்த நிலையில் இருந்தாலும் பெரியவர்கள், முன்னோர்கள், சான்றோர்கள் அனைவருக்கும் மதிப்பளிக்க தெரிந்த குணம் இருக்க வேண்டும்.
tamilvoice.com.
ஏமாற்றுதல், தன்னை விட வலுவற்றவன் என்பதால் நேரடியாகவோ மறைமுகமாகவோ அவர்களை ஏமாற்றுதல், பணம் பிடுங்குதல் போன்ற சம்பவங்களில் ஈடுபடக்கூடாது. பின்வாங்குதல், எந்த தடங்கள் வந்தாலும் தான் விரும்பும் நபர்களிடம் வேலையில் இருந்து பின்வாங்கும் குணம் இருக்கக்கூடாது. பொறுமை இழத்தல், தன்னை உசுப்பி பார்க்க விஷமிகள் செய்யும் சித்து விளையாட்டுகளுக்கு எல்லாம் தன் பொறுமை இழக்கக்கூடாது. சரியாக விசாரிக்காமல் தன் நண்பர்கள், குடும்பத்தினர் மீது சந்தேகப்படக்கூடாது. கனவு, தன் கனவுகளை விட்டு ஒருபோதும் நகர்ந்துவிடக்கூடாது. நல்லவை மீதான நம்பிக்கை இழக்கக்கூடாது. இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் சாமுத்ரிகா சாஸ்திரம், ஆண்களிடம் இருக்க வேண்டிய 20 திருமண லட்சணங்கள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.